ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய உடலில் இருக்கக்கூடிய மருள் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொடி பிரயோக முறை. சரிங்களா? அதாவது இது வந்து தேவதா பொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தேவதா சூரணம்னு சொல்லி சித்திரவழி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஒரு சில சித்திரவழி நூட்களில். இப்போ இதை இப்படியான ஒரு சூரணம் இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுடைய உடலில் தெய்வ ஆற்றல் இருக்குது, அது ஒரு சில ஜோதிடர்களும் சரி, ஒரு சில இடத்துல அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில கோடாங்கிகளும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் இந்த மாதிரி ஆலயத்துக்கு போனோம்னா எங்களுக்கு கொட்டாய் வருது, ஒரு மாதிரி வந்து கேராக இருக்குது, அந்த தெய்வமானது வந்து வெளிப்படுறதுக்கு முற்படுது, ஆனால் அது சரியான முறையில் வெளியே வரமாட்டேங்குது சாமி, ஏதோ ஒரு கட்டுகள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் இந்த பதிவு வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த பொடியை வந்து நீங்கள் முறையாக வந்து செய்து நீங்கள் வந்து பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மருளாற்றல் அது வந்து வெளிப்படும். தான் யாருங்கிறத வந்து உங்களுக்கு வந்து உணர்த்தும். அந்த மருளாற்றல் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கருப்பு சாமியாக இருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு அங்காளம்மனாக இருக்கலாம். இப்படி வந்து அந்த மருளாற்றல் வந்து என்ன பெயரில் வந்து உங்களுக்குள்ளே இருக்கோ அதை வந்து தன்னைத்தானாக வந்து வெளிப்படுத்திக்கும். அது எதனாவது கட்டுகள் இருந்தாலும், எதனாவது எதிரிகள் வந்து ஏதாவது தேவையில்லாத செயல்பாடுகளை செய்து உங்களுக்கு கட்டுகள் போட்டு வச்சுருந்தாலுமே அதில் வந்து வெளிப்பட்டுரும். சரிங்களா? அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய சூரணம் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு எதனால் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? கிரகண நேரத்தில் அப்பை கோவைக்கிழங்கு, பேயகத்தி மூலிகை வேறு, பேயாளம் மூலிகை வேறு, ஊமத்தன் விதை, ஈனாக்கிடாரியினுடைய சாணம். இந்த ஈனாக்கிடாரியினுடைய சாணம் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது சாணம் போட்ட உடனேயே அது வந்து பூமியில் வந்து விழுந்துடக்கூடாது. அதற்கு முன்னரே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது வந்து வெள்ளை நிற காட்டன் துணி மாதிரி விரித்து அதை வந்து பிடிச்சிடணும். ஏன்னா பூமியில் பட்டுச்சுன்னா அதனுடைய எனர்ஜி வந்து அந்த பூமியினுடைய ஈர்ப்பு விசையை வந்து உள்வாங்கிக்கும். அப்போ அதற்கு முன்னாடியே நீங்கள் வந்து பிடிச்சு இதை வந்து நல்லா வெயில் படாத இடத்துல வச்சு நிழலில் வச்சு உலர்த்தி வச்சுக்கணும். உலர்த்தி வச்சுட்டு இந்த கிரகண நேரத்தில் இந்த மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் சேகரித்து நீங்கள் வந்து இதோட அந்த ஈனக்கீடாயினுடைய சாணத்தோடு வச்சு இதை வந்து நல்லா வந்து பச்சை கற்பூரம் வச்சு நல்லா எரித்து சாம்பல் பண்ணி அதை வந்து நல்லா ஜலிச்சு பொடி மாதிரி செய்து வச்சுக்கணும். செய்து வச்சு இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் நீங்கள் முறையாக சேகரித்து கிரகண நேரத்தில் வீட்டுக்கு வெளியே, அதாவது இந்த பிரபஞ்சத்தை வெட்ட வெளியாக இருக்கணும். சரிங்களா? வெட்ட வெளிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆற்றல் வந்துட்டு அந்த இடத்துல வந்து எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து விழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி வெட்ட வெளியாக பார்த்து அந்த இடத்துல பீடம் அமைக்கணும். தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு இதற்கு வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இலுப்ப நில தீபம் ஏற்றிக்கணும். இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் 3 இலுப்ப நில தீபம் ஏற்றிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான தூப தீபங்கள் கொடுத்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து வச்சுக்கணும். கொடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து எடுத்து பத்திரமா கிரகண நேரம் முடியும் நேரத்தில் வந்துட்டு இதற்கு தூப தீபங்கள் கொடுத்துட்டு ஒரு பூசணிக்காய் ஒன்று உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக இந்த பொடியை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு இதை வந்து தினமுமே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், குருமார்கள், சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள் இப்படி எல்லாத்தையும் வந்து மனதார வேண்டிக்கிட்டு உங்களுடைய உச்சி இருக்கு இல்லைங்களா, உச்சியில் வந்து 2 விரலில் எடுத்து உங்களுடைய உச்சியில் வந்து சிறிதளவு தடவிக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும்போது காலை மாலைன்னு சொல்லி 2 நேரம் செய்யணும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்போது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த மருளாற்றல் வந்து தன்னைத்தானாக வெளிப்படுத்திக்கும். சரிங்களா நண்பர்களே, அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.